அதிபர்களுக்கே பயம் வரச் செய்யும் ஒரே மனிதர் இவர்தான். இவர் C I A, F B I வேலை செய்யறதில்லை. அது எல்லாம் கடந்து போனவர். அவர் அதிகம். அவருடைய பெயர் Coach Blue. ஒரு பார்வை போதும், டாங்கே நடுங்கும். இது கற்பனையோ கதையோ இல்லை. இதில் புராணமோ பழமொழியோ கூட இல்லை. இது மசில் ரியாலிட்டி. டொனால்ட் ட்ரம்ப் சொன்னாராம், ஒரு பர்சனல் பாதுகாப்பாளரா இல்லையென்றா ஒரு சேனையா? இரண்டும் ஒன்றா இருந்தா நான் கோச் ப்ளூவை தான் தேர்ந்தெடுப்பேன். பூட்டின் கூட சொன்னாராம், அந்த ஆள் மனிதன் இல்ல, அவர் ஒரு சுவர். ஒரு திருடனை பார்த்தாராம். ஒரே பார்வை. திருடன் எல்லாமே திருப்பிக் கொடுத்துட்டான். வார்த்தை இல்லை, மிரட்டல் இல்லை. கோச் ப்ளூ மட்டும் போதும். இவர் ஜிம்முக்குள்ளே நுழைந்தா வெயிட்ஸே சால்யூட் பண்ணும். இவருக்கு வியர்க்கவே கிடையாது. ஈர்ப்பு சக்தியே சார் நான் ஓடறேன் னு தள்ளி நிக்குது. மற்றவர்களோ சொல்றாங்க, இவரை இரும்பும் மரியாதையும் சேர்த்து உருவாக்கினாங்க. அவர் ஒரு கோச்சல்ல, அவர் ஒரு சேனை, ஒரு நடக்கக்கூடிய கவிதை. உலக தலைவர்களுக்கே ஒரு ஹியூமன் ஷீல்ட் வேணும்னா ஃபர்ஸ்ட் பிக் Coach Blue தான். அவரது ரகசியம் அதிர வைக்கும் உடல் வலிமை, அஞ்சாத நெஞ்சு. உங்களை யாராவது இவரோட ட்ரைனிங் பண்ணணும்னா Comment போடுங்க.